ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், நாம இப்போ எங்கே வந்திருக்கோம்? நாகப்பட்டினம் பீச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே நம்ம பசங்களோட விளையாடுறதுக்காக வந்திருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வரும்போது செம மழைங்க. செம மழை, என்ன பண்ணுறது, பசங்கள்லாம் ரொம்ப அழுதாங்க. சரி அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் பார்த்தோம். மழையெல்லாம் குறைஞ்சிருச்சு. பாருங்கள், கிளைமேட் செம்மையாக இருக்குது. நாம் இப்போ வந்து பீச் பக்கம் வந்துட்டோம். நாகப்பட்டினம் இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான பீச். நம்ம கடல் அலை ஓரம், அந்த கடல் அலை ஓசையோடு நம்ம அந்த சத்தத்தை கேட்டுட்டு நம்ம ரொம்பவே பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க நம்ம பீச் பார்க்கலாம். ரொம்பவே அழகாக அலையோட அந்த ஊர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பரவாயில்ல விடு, வேற
தண்ணி தண்ணி விடா.
ஹாய் ரக்ஷன்.
ஆழமா இருக்கான்.
1 2 3. பாப்பா அப்படியாங்க. 1 2 3. பாடு
பாட்டு பாடு பாட்டு பாடு. போயிடு பாடு. இன்னொரு நாளைக்கு வந்து
மைக் வச்சுக்கலாம், அப்புறம் அடுத்ததை வாங்கிக்கலாம். போ போ மைக். இங்கே பாரு, இங்கே பாரு.
பாடு.
கொடை பிடிச்சிருக்கோம். காத்துல ரொம்ப பறக்குது.
எங்களால் கொடையை பிடிச்சிட்டு நிற்க முடியல.
மட்டை சொல்ல மாட்டேன்.
கொடையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கோம்.
பாய் சுட்டி.
ஜாலியா இருக்கா? மழை பெய்யுறது ஜாலியா இருக்கா?
எங்க வந்திருக்கீங்க?
எங்க நம்ம வந்திருக்கோம்?
பீச்.
பீச்சுக்கு வந்திருக்கோமா?
பீச்சில்.
உனக்கு ஹாப்பியா?
ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி.
எவ்வளவு ஜாலியா இருக்கு? ஏய் செருப்பு செருப்பு, இது யாரோட செருப்பு? செருப்பு தூக்க விட்டுட்டாங்க. ஓட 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 ஓட.
ஏய் அருண், தெரியாத.
பாடு.
இன்னொரு நாளும் வந்து பாரு.
கழட்டி கையில எடுத்துக்கிட்டு வாங்க. பிரியா, நீ இந்த வா, பிள்ளைங்களை முன்னாடி பாடுங்க. மூணு பேர் பாடுங்க. பாடு பாடு
அடியா அடியா சீதாராம் பேரு நீ பாரு.
பாடு. ஆ சொல்லுங்க, பாடுங்க பாடுங்க. மூணு பேரும் சேர்ந்து பாடு.
மடியா மடியா இன்னொரு நாளும் வந்து பாரு.
ஜாலியா இருக்கா? ஜாலி சொல்லு, ஜாலி சொல்லு. நடந்து போ, நடந்து போ, நடந்து போய் விளையாடு.
ஓடு ஓடு ஓடு. கீழே பார்த்து, கீழே பார்த்து, கீழே பார்த்து, கீழே பார்த்து.
சுபஸ்ரீ இங்க பாரு,
ஓடு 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 ஓடு.
இங்க வா, இங்க வா, இங்க வாமா. அரிசி அரிசி இங்க பாரு. ஏரியா குதிரையில
சொல்லுடி அது.
நாங்கள் வந்து
சவுண்டா.
மழையெல்லாம் விட்டுடுச்சு. ஜாலியாக கடல் பக்கம் பீச் பக்கம் வரலான்ட்டு வந்திருக்கோம்.
பீச்சுக்கு வந்தீங்களே, மழை எதிர்பார்த்தீங்களா?
மழையெல்லாம் எதிர்பார்க்கல, ஜாலியாக சரி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட வந்தோம்.
பீச் என்னம்மா?
இப்போ மழையெல்லாம் விட்டுருக்கு. இப்போ பிள்ளைங்களுக்காக இப்போ வந்துட்டு இருக்கோம். இப்படியே இருந்தால் கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கு.
கடலை நோக்கி போகிறீங்களா?
கடலை நோக்கி போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
ஓடுங்க ஓடுங்க
கீழே இறக்கி விடு திவ்யா. இந்த நேரத்தில் கடல் அலையோட ஓசை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. பசங்களும் நல்லா என்ஜாய்மெண்ட்டுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பாப்பா பாட்டு பாடு பாப்பா.
ஓடுங்க ஓடுங்க ஓடு தம்பி, ஓடு பாப்பா, ஓடு பாப்பா, ஓடு ஓடு ஓடு, இங்கே போ இங்கே போ. அம்மா
அம்மா, மண்ணு விளையாடணும்.
என்னம்மா
மண்ணு விளையாடணும்.
மண் இந்த அள்ளிட்ட பாயிண்ட் வா, போய் அள்ளிட்ட பாயிண்ட் ஓடு. ஆ அத்தால கேட்டு வா.
ஓடி போயிட்டு முடியா, ஓடு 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 ஓடி முடியா. திரும்ப திரும்ப இங்கே வாங்க. இதுக்குள்ளேயே இதுக்குள்ளேயே இங்கே இங்கே இங்கே.
ஏம்மா ஏம்மா, அவனே திமிரா கொண்டு போகிறான்.
முடியாங்க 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 முடியாங்க.
மணி ஓடுமா? நான் பிடிக்கிறேன்.
ஓடு ஓடு.
மணி ஓடுமா ப்ளீஸ்?
பாப்பா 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 பிடிச்சி பாப்பா.
இன்னும் ஒரு வாட்டி, ஒரு வாட்டி,
உட்கார வச்சு விளையாட வச்சு.
சரி ஓகே ஓகே.
ஒரு வாட்டி ஓடுவேன்.
மழை வந்துட்டா? மழை வந்துட்டா? காலை என்னாச்சு?
பிடிக்கிறேன்.
டேய்
அம்மா பிடிக்கிறேன்.
சொல்லு சொல்லு.
சொல்லு.
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கோம்.
நாங்க வீடு கட்டி விளாண்டுருக்கோம்.
நாங்க வீடு கட்டி விளையாண்டுட்டு இருக்கோம்.
கீழே ஏய்
நானு, தங்கச்சி, அக்ஷனு எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்கோம்.
கீழே முள்ளு.
அதுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்களும் பீச்சுக்கு போயிருக்கீங்களா?
நீங்களாம் பீச்சுக்கு போய் இப்படி விளாண்ட அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆமா, லைக் பண்ணுங்க.
ஏ கீழே முள்ளு இருக்கு தம்பி.
ஏய், இங்க வர்றா. ஏய், போயிடுவோமா?
ஹாய்.
Happy birthday to you.
மொட்டை அப்படியே இங்க இந்த லெவல்ல ரெண்டு மொட்டை.
சின்ன பிள்ளையில.
இவன் மூஞ்சி தேடுற மாதிரி, அவன் மூஞ்சி தேடுற மாதிரி.
நான் வீடு கட்டுறேன், அது மட்டும் பாருங்கள்.
சுபஸ்ரீ, தேசிகா,
வணக்கங்கள். ஏய் கேக்கே. அடே நீ குட்டி.
நல்லா நல்லா அமுக்கி வைமா, அமுக்கி வச்சா ஒரு தோக்கணும் வருவான்.
ரச்சன்,
நீ அந்த பக்கம் அப்படியே
கையில் அப்படி.
சொல்லுப்பா.
என்னோட
ரக்ஷன் எங்க வந்துருக்கீங்க? கீழே உட்காந்து மூஞ்சி தேடுங்க
தாத்தா, என்னோட தரணி என்னதா?
ம், சொல்லுப்பா, எங்கே நம்ம வந்திருக்கோம்?
கரண்டி விட்றா. அவன் கரண்டி எங்க? இந்தா வச்சுட்டோம்மா.
ஏ அம்மா, எடுத்து கொடுமா அவன்கிட்ட.
அப்ப சொல்லுப்பா, எங்க வந்திருக்கோம் நம்ம?
எடுத்து கொடு பாப்பா.
பண்ணிட்டோம்.
ஆ
நானு பீச்சு தேண்டிட்டோம்.
ஆ கேக்கு செய்கிறோம், ஜாலியாக இருக்கு சொல்லு.
அடே, இது என்னோட வச்சுக்க.
சித்தியின் தலைமையில் சொல்லு.
ம்.
இங்க பாத்தீங்களா சித்தி?
ஏ சூப்பர் சூப்பர்.
கேக் வெட்டலாமா?
அம்மா நீ நல்லா அமுக்கு.
ம், கேக் வெட்டுங்க.
அம்மா அப்படியே அமுக்குப்பா.
நாகப்பட்டினம் பீச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே நம்ம பசங்களோட விளையாடுறதுக்காக வந்திருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வரும்போது செம மழைங்க, செம மழை. என்ன பண்ணுறது, பசங்கள்லாம் ரொம்ப அழுதாங்க. சரி, அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் பார்த்தோம். மழையெல்லாம் குறைஞ்சிருச்சு. பாருங்கள், கிளைமேட் செம்மையாக இருக்குது. நாம் இப்போ வந்து பீச் பக்கம் வந்துட்டோம். நாகப்பட்டினம் இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான பீச். நம்ம கடல் அலை ஓரம், அந்த கடல் அலை ஓசையோடு நம்ம அந்த சத்தத்தை கேட்டுட்டு நம்ம ரொம்பவே பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க நம்ம பீச் பார்க்கலாம். ரொம்பவே அழகா அலையோட அந்த வியூலாம் ரொம்ப சூப்பராக இருக்கு.
என்னடி இவ்வளோ அரிச்சிருக்கா? ஐயோ பயமா இருக்கே.
அது எவ்வளோ தூரம் ஹைட்டில் அது வந்து மண்ணெல்லாம் அரிச்சு ரொம்ப சூப்பராக வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அலையோட நம்ம போய் பார்க்கலாம்.
எல்லாம் பெரிய பெரிய அலையா வருது.
எப்படி போய் இறங்குறதுனே தெரியல. நம்ம ஏன்னா இந்த மழை கிளைமேட்டில் அந்த கடல் சீற்றமானது ரொம்ப வேகமாகவே இருக்குது. அதனால பிள்ளைங்களை அழைச்சிட்டு நாங்கள் இங்கே வரல, அவங்க கொஞ்சம் ஓரமாக விளையாட சொல்லிட்டு நாங்கள் மட்டும் நம்ம இங்கே வந்திருக்கோம். சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
நான் வரலவான்னு.
கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. நம்ம அப்படியே பார்த்துட்டே போகலாம். அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா அங்கே வந்து லைட் ஹவுஸ் அந்த சைடு லைட் ஹவுஸு ஒரு பாறை அந்த மாதிரி இருக்குது. அது மழை காலமாக இருந்தாலும் கூட குளிச்சிட்டு இருக்காங்க.
எவ்வளோ மேகத்தை பாருங்கன்னு சொல்லு.
இங்க பாருங்க, மேகம் எப்படி இருக்கா, மேகம் கிளைமேட் வந்து அடுத்து நெக்ஸ்ட் மழை வர்றதுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த கிளைமேட் வந்து ஸ்டேஜ் மாதிரி பாறையில் வந்து இருக்குது. அது இதெல்லாம் சுச்சுவேஷன் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக அமைதியான ஒரு சூழல். ஈவினிங் டைமில் மழை டைம் அப்படிங்கிறதுனால கடலோட சீற்றமும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரி, இப்போ நிறைய சவுண்டோட நம்ம சவுண்ட் அப்படியே வாங்கிட்டே செம்ம ஜாலியாக அப்படியே வந்து ரசிச்சுக்கிட்டே வரோம். சின்ன பிள்ளைங்களா இருக்கிறதுனால அவங்கள வந்து அழைச்சிட்டு வரல, கொஞ்சம் ஓரமாக விளையாட வச்சுட்டு அப்படியே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம்.
பேசிட்டு அப்படியே பேசிட்டு போ.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட லைட் ஹவுஸ் கிட்ட இங்கிருந்து பார்த்தாலே கொஞ்சம் நல்லா தெரியுது லைட் ஹவுஸு. அந்த பாறை கிட்ட நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சண்டே தான், பட் இருந்தாலும் மழை காரணத்தினால அதிக பேர் நம்ம இந்த அதாவது சுற்றி பார்க்கக்கூடிய அந்த பீச்சுக்கு ரொம்ப பேர் வரல. சரி, இருந்தாலும் நம்ம கிளைமேட் ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த பீச் டயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் அப்படி பார்த்தீங்கன்னா போட் வந்து அதிகமாக இருக்குது. போட் மீன்பிடி தடைக்காலம் அப்படிங்கிறதுனால நிறைய போட் வந்து கடலுக்கு போகல. ஸோ அதனால் போட் நிறுத்தி வைக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. நிறைய பேர் என்ஜாய்மெண்ட்காக செல்ஃபி எடுக்கிறது. அது ரொம்ப பேர் வந்து கடலில் வந்து குளிக்க விடலை. எல்லாம் கடலோட ஓசை நல்லா கேட்குது. அகாலமும் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம கிட்டத்தட்ட கல்பாறை கிட்ட வந்துட்டோம். கல்பாறை பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி போய் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் வியூ ஆனது நமக்கு தெரியும். வாங்க நம்ம
இது மேலே ஏறி நின்று ஃபுல் வியூஸ் பார்க்கலாம். ரவுண்டு.
அதை அப்படியே காமிச்சிட்டு அதனால நம்ம இப்போ கல்பாறை கிட்ட வந்துட்டோம். ஏறி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கல்பாறைக்கு மேலே ஏறிட்டோம். ஏறி குட்டீஸ்லாம் ஏறி இருக்காங்க ரெண்டு பேர். நம்ம ஏறி போய் அந்த வியூ பாயிண்ட் பார்த்தா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க உங்களுக்கு அந்த வியூவை காமிக்கிறேன். நம்ம இப்போ கல்பாறை மேலே இருக்கோம்.
அரே சரண்,
போட்லாம் நம்ம மீன்பிடி தடைக்காலம் அப்படிங்கிறதுனால போட் வந்து ரொம்ப போகலை.
அங்கெல்லாம் போகக்கூடாது. காலு உள்ள விட்டுறாத, எடுக்க முடியாது. காலை உள்ள விட்டுனா.
ஸோ லைட் ஹவுஸ் காமிப்போம்.
எங்க இருக்கு?
ஒரு வியூவில் நம்ம அந்த லைட் ஹவுஸ் வந்து பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கு.
ராட்டானாங்க இருக்குடா.
இந்த தெரியுது பாருங்க, அதுதான் லைட் ஹவுஸ்.
கல்பாறை வந்து கொஞ்சம் அதாவது ஒரு கேப் விட்டு கேப் விட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் கல்பாறை வச்சுருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறது, அப்புறம் வந்துட்டு நான் இதை சுற்றி பார்த்தாலே கிளைமேட்லாம் செம்மையாக இருக்குது. என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு
என்ன முள்ளு இருக்குதா?
போட் என்ன செய்றாங்க பார்க்கலாம்.
ஹாய், நம்ம இப்போ வந்து போட்டில் உட்காந்துருக்கோம். போட்டில் பாருங்கள், மீன் விற்க வந்திருக்காங்க.
அப்படி போகும்போது
வலை இதெல்லாம் நம்ம இப்போ தான் நான் இன்றைக்கி தான் வந்து ரொம்பவே புதுசாக பக்கத்தில் நின்று கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்ததில்லை. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த வலை பெரிய வலை வந்து அதுக்கு தேவையான எல்லாமே வச்சுருக்காங்க போட்டில். பக்கத்தில் நின்று சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஒரு சில போட் மட்டுமே போயிருக்கு, மற்ற போட்லாம் இந்த மாதிரி கரையில் வந்து நிற்க வச்சுருக்காங்க. ஸோ அதை என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம். வாங்க பார்க்கலாம். நம்ம சின்ன பிள்ளைங்களெல்லாம் எல்லோரும் எடுப்பாங்கள்ல அந்த சங்கு, அதை வந்து தம்பி எடுத்திருக்கான். கீழே நிறையவே இருக்குது, சின்ன சின்ன
நிறைய நான் காசு போன வச்சிருக்கேனே பாக்கெட்ல.
சிப்பி. ஹாய் சங்கு, ஸோ சூப்பராக இருக்குது பாருங்க.
நான் வேற
சின்ன பிள்ளையிலலாம் நம்ம போய் தேடுவோம் எங்கே இருக்குது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நடந்து வந்த பாதையில் இருந்துச்சு. ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்சம் இதை வந்து தண்ணி வச்சு க்ளீன் பண்ணி பார்ப்போம்.
ஐயோ, பெரிய பெரிய பெரிய.
சூப்பராக நம்ம வந்து ரொம்ப அழகாக போயிடுச்சு.
ஹாய் குட்டீஸ்லாம் வந்து நம்ம அந்த பீச்சில் விளாட்னா கீழே தண்ணி ரொம்ப ஆழமாக இருக்கிறதுனால கடலில் நினைக்கல. அதனால ஒரு கப்பு ஒரு கரண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு கேக் செஞ்சு விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் எங்கள் அம்மாவும் ஒரு வீடு மாதிரி கட்டி சின்ன பிள்ளையில விளாட்ற ஞாபகத்தில் விளாண்டுட்டு இருக்காங்க. அதில் அந்த பக்கம் என் போட்டிக்கு என் தங்கச்சும் அழகாக ஒரு கோவில் மாதிரி கட்டி விளாடணுன்னு அவளை கட்டிகிட்ருக்கா. ஸோ பசங்க ஒரு பசங்கனால அப்படி தானே, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுகிட்டே அப்படியே எல்லாம் கேக் செஞ்சு விளாடணும்னு விளாண்டுட்ருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் one of the 90s memories. பீச்சுக்கு வந்தாலே எல்லாருமே சின்ன பிள்ளையா மாறிடுறாங்கிறத எங்கள் அம்மா ஒரு உதாரணம். கேக்கு செஞ்சு விளாட்றாங்க பாருங்க.
அந்த ஏ அருண் அவ போடுறான் அடுக்க. காலை மூடு, அவன் காலை மூடு, அவன் காலை மூடு. கரண்டி கரண்டி கரண்டி.
லக்ஷன் எங்கப்பா காலு? ஸோ நம்ம பீச்சில் வந்துட்டு கார் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி கார் ஓட்டுறாங்க. ஓட்டிகிட்ருக்காங்க.
ஸோ கார் ரைடுக்கு ஒரு 50 பே பண்ணிவிட்டு கார் ரைடு பண்ணுறாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி பசங்கள்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து என் பையன், தங்கச்சி பையன் உட்காந்தான். இப்போ ஓட்ட போகிறான். அதுக்குள்ளே பாப்பா வந்து சறுக்கு விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. ஹாய்.